அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அவருடைய கருணையும் அவருடைய அருள் வளங்கள் அனைத்தும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம்னு சொன்னால், சகோதரிகளுக்காக தன் வாழ்க்கையில் தியாகம் செய்தவருக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்த்து துவா, அதை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். அது சம்மந்தப்பட்ட ஹதீஸை நம்ம பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், என் தந்தை 7 பெண் குழந்தைகளை அல்லது 9 பெண் குழந்தைகளை விட்டு இறந்து விட்டார்கள். நான் முன்பே திருமணம் ஆன ஒரு பெண்ணை திருமணம் செய்தேன். அது அவங்க விடவோ அல்லது டைவர்ஸ் ஆனவங்களோ தெரியல. நான் முன்பே திருமணமான ஒரு பெண்ணை திருமணம் செய்தேன். என்னிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஜாபீரே, நீ திருமணம் செய்து விட்டாயா என்று கேட்டார்கள். ஆம் என்றேன். கன்னி பெண்ணா அல்லது திருமணமாகி விவாகரத்து ஆன அல்லது கணவனை இழந்த கன்னி கடிந்த பெண்ணா அப்படி என்று கேட்டார்கள். இல்லை, கன்னி கடிந்த பெண்தான் என்று கூறினேன். ஒரு இளம் பெண்ணை திருமணம் செய்திருக்க கூடாதா? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து கேட்குறாங்க, ஒரு இளம் பெண்ணை நீ திருமணம் செய்திருக்க கூடாதா? அவளுடன் நீ விளையாடி உன்னுடன் அவள் விளையாடி இருக்கலாமே. மேலும் அவளை நீ சிரிப்பூட்டி உன்னை அவள் சிரிப்பூட்டி மகிழ்வுடன் இருந்திருக்கலாமே என்று கூறினார். அது இளம் பெண்ணை திருமணம் செஞ்சால் நீ அவட்ட விளையாடி அவள் உன்கிட்ட விளையாடி இருக்கலாம், நீ அவளை சிரிப்பு மூட்டலாம், அவள் உன்னை சிரிப்பு மூட்டலாம், அப்படி ஜாலியாக இருந்திருக்கலாமே அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அப்பொழுது அவர்களிடம் நான், ஜாபீர் சொல்கிறாரு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்கிட்ட, என் தந்தை அப்துல்லா அவர்கள் சில பெண் மக்களை விட்டுவிட்டு இறந்து விட்டார்கள். அவர்களை போன்ற வயது உள்ள பெண்ணை அவர்களிடம் கொண்டு வர நான் வெறுத்தேன். அதே தன்னுடைய சகோதரிகள் ஏஜிலேயே ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சு கொண்டு வந்தால் அப்படி கொண்டு வர்றதை நான் வெறுத்தேன் அப்படின்னு சொல்கிறார். எனவே அவர்களிடம் நல்ல விதமாக நடந்து நடந்து வளர்க்கின்ற ஒரு பெண்ணையே மணந்து கொண்டேன். அதாவது என்னுடைய சகோதரிகளை நல்ல விதமாக அவங்கள்ட்ட நடந்து அவங்கள வளர்த்து ஆளாக்குற அந்த அளவுக்கு ஒரு பக்குவமான ஒரு பெண்ணையே, அது ஏற்கனவே திருமணமாகி டைவர்ஸ் ஆன பெண்ணோ அல்லது விதவியோ அந்த மாதிரி ஒரு பெண்ணை நான் வந்து திருமணம் செய்து கொண்டேன் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறாங்க. உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உனக்கு அல்லாஹ் பரக்கத் செய்வானாக அல்லது நல்லதை தருவானாக என்று கூறினார்கள். ரெண்டு ஏதோ ஒரு வாழ்த்து துவா சொல்லியிருக்காங்க. திரும்ப வாசிக்கிறேன். ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், என் தந்தை 7 பெண் குழந்தைகளை அல்லது 9 பெண் குழந்தைகளை விட்டுவிட்டு இறந்து விட்டார்கள்.
நான் முன்பே திருமணமான ஒரு பெண்ணை திருமணம் செய்தேன். என்னிடம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஜாபீரே, நீ திருமணம் செய்துவிட்டாயா என்று கேட்டார்கள். ஆம் என்றேன். கன்னிப்பெண்ணா அல்லது திருமணமாகி விவாகரத்து ஆன அல்லது கணவனை இழந்த பெண்ணா என்று கேட்டார்கள். இல்லை, கன்னி இழந்த பெண்தான் என்று கூறினேன். ஒரு இளம் பெண்ணை திருமணம் செய்திருக்கக்கூடாதா? அவளுடன் நீ விளையாடி உன்னுடன் அவள் விளையாடி இருக்கலாமே. மேலும் அவள் நீ சிரிப்பூட்டி அவளை நீ சிரிப்பூட்டி உன்னை அவள் சிரிப்பூட்டி மகிழ்வுடன் இருந்திருக்கலாமே என்று கூறினார்கள். அப்பொழுது அவர்களிடம் நான் என் தந்தை அப்துல்லா அவர்கள் சில பெண் மக்களை விட்டுவிட்டு இறந்து விட்டார்கள். அவர்களைப் போன்ற வயதுள்ள பெண்ணை அவர்களிடம் கொண்டு வர நான் வெறுத்தேன். எனவே அவர்களிடம் நல்ல விதமாக நடந்து வளர்க்கின்ற ஒரு பெண்ணையே மணந்து கொண்டேன். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், உனக்கு அல்லாஹ் பரக்கத் செய்வானாக அல்லது நல்லதை தருவானாக என்று கூறினார்கள். நூல்கள் புகாரி 5367, முஸ்லிம் 1168, திர்மிதி 1109, அபுதாவுத் 3042, நசை 4513, இப்னு மாஜா 1850, அஹ்மத் 13610, தாரமி 2119. இவ்வளவு கிட்டத்தட்ட 1 2 3 3 6 2 8 8 ஹதீஸ் கிரந்தத்தில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ் இது. இதுக்கு விளக்கம் என்னென்னா, ஒரு குடும்பத்தில் தலைவராக இருந்தவர் இறந்துவிட்டால் அந்த இடத்திற்கு அந்த குடும்பத்தின் மூத்த ஆண்மகன் பொறுப்பேற்க வேண்டும் என்பதை இந்த ஹதீஸ் மூலம் விளங்க முடிகிறது. இது போன்ற நிலையை அடைந்த ஒரு இளைஞர் திருமணம் செய்து கொள்கிறார். அவருக்கு உடன் பிறந்த சகோதரிகள் 7 பேர் அல்லது 9 பேர். தந்தை இல்லாத காரணத்தினால் தான் திருமணம் செய்து அழைத்து வரும் பெண் தன் சகோதரரிடம் சரிவர நடக்காமல் போய்விடக்கூடும். இதற்கு கன்னி பெண்ணை விட ஏற்கனவே திருமணம் செய்து வாழ்க்கையை புரிந்துள்ள ஒரு பெண்ணை திருமணம் செய்து வந்தால் சகோதரரிடம் மிக நெருக்கமாக நடந்து அரவணைத்து செல்வார் என்று கருதியே திருமணம் செய்து கொண்டதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நபி தோழர் கூறுகிறார். அப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருக்கு இறைவனிடம் அருள் வேண்டி துவா செய்துள்ளார்கள். தந்தை இல்லாத குடும்பத்தில் அந்த குடும்பத்தின் மூத்த மகன் குடும்பத்தை பொறுப்புடன் நடத்த வேண்டும். இந்த நிலையை அடையும் ஒருவருக்கு இறையருள் கிடைக்கும் என்பதை இந்த ஹதீஸ் மூலம் அறிய முடிகிறது அப்படின்னு சொல்லப்பட்டது. என்னென்னா, நிறையா பெண் மக்களை விட்டுட்டு தந்தை இறந்து போயிறாரு. ஆனால் இது வாழ்க்கையில், நிஜ வாழ்க்கையில் நடக்கிறது என்னென்னா, இது மாதிரி ஒரு தந்தை இந்த நிறையா பெண் மக்களை விட்டுட்டு இறந்து போயிறாருன்னா அந்த மகன், மூத்த மகனோ அல்லது மற்ற மகனோ தம்பியாக கூட இருக்கலாம், அந்த சகோதரிகளுக்கு தம்பியாக கூட இருக்கலாம். அவர் என்ன பண்ணுறாரு, வெளிநாட்டுக்கு போய் வேலைக்கு போகிறார். வெளிநாட்டுக்கு வேலைக்கு போயிட்டு அந்த 3 சகோதரிகளும் இந்த திருமணம் செய்கிற வரைக்கும் அவர் வந்து திருமணம் செய்யாமல் வெளிநாட்டில் சம்பாதிச்சு சம்பாதிச்சு அனுப்புகிறார்.
அந்த 3 சகோதரிகளுக்கும் திருமணம் ஆயிடுது. அவங்க நல்ல பறக்கத்தாக வாழ்கிறாங்க. அவர் எல்லாம் ஆஞ்சு வஞ்சி வராரு. ஒரு 40-42 வயசில் வராரு. அவருக்கு திருமணம் செஞ்சு வைக்கணும்னு இந்த சகோதரிகளுக்கெல்லாம் நினைப்பே கிடையாது. நமக்காக இவ்வளோ தூரம் வாழ்க்கையை தியாகம் பண்ணானே நம்ம அண்ணன் அல்லது நம்ம தம்பி, அவனுக்கு ஒரு திருமணம் செஞ்சு வைப்போம், அதுக்கு எல்லாருமா சேர்ந்து ஏற்பாடு பண்ணுன்ற ஒரு எண்ணமே இருக்கிறது இல்லை. பல பேருடைய வாழ்க்கையை நம்மளால் பார்க்க முடியுது. அப்போ அவர் வாய் விட்டு சொல்லவும் மாட்டேன்றாரு. ரெண்டாவது வந்து சம்பாதிச்சு போடுற காலத்தில் அவங்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்துட்டாரு, இவர்கிட்ட ஒன்றும் இல்லை. இப்போ திருமணம் செய்கிறதுக்கும் இவர்கிட்ட பண வசதி இல்லாத அளவுக்கு ஆளாக்கிறாங்க அவங்கள. ஆக அந்த மாதிரி இருக்கக்கூடாதுன்றது இந்த ஹதீஸ்லேருந்து புரியுது. அவர் வந்து திருமணம் செய்யாமல் இல்லை, அந்த ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திருமணம் செஞ்சாங்க. ஆனால் எப்படிப்பட்ட பெண்ணை திருமணம் செஞ்சாங்கன்னா, ஒரு பக்குவமான ஒரு விடோ, அது ஏற்கனவே திருமணமாகி அனுபவப்பட்ட பெண்ணு, அவங்க விடோவாயிடுறாங்க. அவங்கள அந்த மாதிரி அதில் டைவர்ஸ் வாங்கிட்டு வந்துடுறாங்க. அந்த மாதிரி பெண்ணை திருமணம் செய்வதன் மூலமாக அவங்களுக்கு வாழ்க்கையினுடைய பக்குவம் இருக்கும். அதனால் இந்த இளம் பெண்களை அரவணைச்சு போவாங்க, அவங்களுக்கு நல்லது கெட்டு பார்க்குற அந்த ஒரு பக்குவத்தில் இருப்பாங்க. அதனால் அப்படிப்பட்ட ஒரு பெண்ணை திருமணம் செஞ்சுருக்காரு. அதனால் நம்மளாம் பல பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம நான் முஸ்லீம் சார்களும் அதில் இருக்காங்க. துபாயில் போய் வேலை பார்த்தேன், சவுதியில் போய் வேலை பார்த்தேன், அது நான் எல்லாம் தங்கச்சியெல்லாம் கட்டி கொடுத்தேன், இப்போ எனக்குன்னு யாரும் இல்லாமல் போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறவங்களாம் இருக்காங்க. அந்த தப்பை இவர் பண்ணல. இவர் கல்யாணம் பண்ணார். அதே சமயத்தில் ஒரு பக்குவமான பெண்ணை திருமணம் செஞ்சார். ஏற்கனவே திருமணமாகி அனுபவப்பட்ட பெண்ணை திருமணம் செஞ்சுருக்காரு. அப்படி தான் செய்யணுமே தவிர, தங்கச்சிகளை சகோதரிகளுக்காக முழுக்க தியாகம் பண்ணிவிட்டு கடைசியில் எல்லாரும் ஒரு சக்கையாக புழிஞ்சி எடுத்துகிட்டு சக்கையாக தூக்கி தூர போடுற மாதிரி அந்த மாதிரி நாமளே ஆளாயிடக்கூடாது. நம்மளும் திருமணம் செய்யணும், சகோதரிகளுக்கும் திருமணம் செஞ்சு வைக்கணும், அவங்களுக்கு வேண்டிய விஷயத்தையும் செய்யணும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதாவது அவங்க வாழ்க்கையில் நடந்த சம்பவத்தின் மூலமாக, ஜாபிர் ரலியல்லாஹு அவருடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவத்தின் மூலமாக நம்ம விளங்கிக்கலாம். ஆகவே நம்ம இந்த இதுலேருந்து நம்ம படிப்பினை பெற்று இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருக்க சகோதரர்கள் அவர்கள் திருமணம் முடிக்கணும். அதே சமயத்தில் அவர் ஜாபிர் ரலியல்லாஹு சொன்ன மாதிரி ஒரு பக்குவப்பட்ட பெண்ணை திருமணம் செஞ்சு அந்த குடும்பத்தையும் உயர்த்தணும், தானும் தன்னுடைய குடும்பத்தை பார்த்துக்கணும். இம்மையிலும் மறுமையிலும் அவர்களுக்கு அல்லாஹ் மகத்தான பாக்கியத்தை கொடுப்பானாக. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இருக்கிற சகோதரர்களுக்கு இம்மையிலும் மறுமையிலும் நற்பாக்கியங்கள் அனைத்தையும் தந்துடுவானாக என்ற துவாவுடன் என்னுடைய உரை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.